வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? அதான் தினமும் சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஏன்டா டெய்லி இப்படியே கேட்டுக்கொள்கிற அப்படிங்காதீங்க. நம்மளுடைய கடமை இல்லவா நலம் விசாரிக்கிறது. ஏன்னா நாம் அனைவருடைய நலம் விரும்பி எல்லோரும் நல்லா இருந்தால் தானே நாம் நல்லா இருக்க முடியும். ஸோ அதுக்காக தான், ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குயிக்காக வீடியோ முடிச்சுட்டு போகணும். கொஞ்சம் அவசரம் எனக்கு இல்லை, வானத்துக்கு மழை வர மாதிரி இருக்குது பாருங்கள். மழை வருது. அந்த வேலை கருக்கள் மட்டும் இல்லை, துளி விழுந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி குயிக்காக வீடியோ முடிச்சுட்டு கிளம்பிடலாம். இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயம், நம்ம எப்பவும் சொல்கிற டைலாக் தான், அனைவருக்கும் தேவையான, இந்த காலத்தில் அனைவருக்கும் தேவையான ஒரு கருத்து. ஓகேங்களா? ஒருத்தர் யாராக இருப்பினும் ஒருவர் தான் வந்து ஒரு நல்ல வழியில் நடந்து, தீய வழியில் போகாமல் நல்ல வழியில் நடந்து ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கார் அப்படின்னு வைங்க, அது வந்து மிகச்சிறந்த வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை. ஓகேங்களா? வாழ்க்கையிலும் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தர் தான் நல்ல வழியில் நடந்து நல்ல செயல்களை செய்து கூட இருக்கிறவங்களையும் தன்னோட சார்ந்தவங்களையும் நல்ல வழியில் நடத்தி கொண்டு போகிறார் அப்படின்னு வைங்க, அவங்களையும் தன்னோட சேர்த்து நல்ல வழியில் எடுத்துக்கிட்டு போகிறாரு அப்படின்னா அது உலகிலேயே மிகச்சிறந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எதுக்கு ஒப்பானது தெரியுங்களா? துறவிகள்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இல்லற வாழ்க்கையை துறந்து தவம் இருப்பாங்க. அந்த தவத்தை விட மிகச்சிறந்தது தான் நல்ல வழியில் நடந்து மற்றவங்களையும் நல்ல வழியில் கொண்டுக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது. இது வந்து திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருக்காரு. ஆற்றின் வழக்கம் போல் அந்த குறள் மறந்து போச்சு, உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆற்றின் இடையில ஒரு வேர்டு வரும், அதுக்கப்புறம் அறநிழுக்கா இல்வாழ்க்கை நோட்பார் நோட்பார் நோன் நோன்பும் உடைத்து அப்படிங்கிற ஒரு குறளுங்க. அதனுடைய பொருள் என்னென்னா, ஒருத்துங்க அறவழியில் நடந்து, தானும் அறவழியில் நடந்து தன்னை சார்ந்தார் மற்றவங்களையும் அறவழியில் செலுத்தி, அதாவது மற்றவங்களையும் அறவழியில் வழிநடத்தி செல்கிறார் அப்படின்னா அதை விட சிறந்த வாழ்க்கை எதுவுமே கிடையாது. அந்த வாழ்க்கை வந்து தவம் இருப்பாங்க பாருங்க, தவம் இருந்து வரம் பெறுவாங்க பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையை விட சிறந்தது அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு. ஸோ தற்போதைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்லவங்களாவே இருந்தாலும் அவங்க தான் நல்ல வழியில் நடக்கணும்னு நினைப்பாங்களே தவிர மற்றவங்களையும் சேர்த்து கூட கூட்டிகிட்டு போகணும் நல்ல வழியில் அப்படின்னு நினைக்கிற காலம் வந்து இந்த காலம் இல்லை, குறைஞ்சி போச்சு. இருக்கிறாங்க நல்ல மக்கள் இருந்தாலும் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து குறைஞ்சி போச்சு. பரந்த மண்ப மனப்பான்மை வந்து குறைஞ்சி போச்சு. தான் தன் குடும்பம் தன் உறவினர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. தான் அப்படிங்கிறத தாண்டியே போகிறது சிரமமாக தான் இருக்குது. தன் உறவினர்கள் அப்படிங்கிற அளவுக்கு போகிறதே சிரமமாக தான் இருக்குது. ஸோ பரந்த மனப்பான்மை எல்லாத்துக்கும் வேணுங்க கண்டிப்பாக. போகும்போது ஒன்றும் கொண்டுகிட்டு போக போகிறதில்ல. இருக்கும் வரை நல்லபடியாக எல்லாத்தோடையும் சமமாக நல்ல முறையில் இருந்து நல் நல்ல பெயரை எடுத்து அந்த ஆண்டவனின் அருள் பெற்று சொர்க்கத்துக்கு போகணும் அல்லவா? ஸோ அதுக்கு தான் நாமளும் நல்ல வழியில் நடந்து நம்மளை சார்ந்தவர்களையும் சார்ந்தவர்களும் இல்லை அனைவரையுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வழியில் செலுத்தி நல்வழிப்படுத்தி கொண்டுகிட்டு போனோம்னா நம்மளுடைய வாழ்க்கை அந்த தவம் இருக்கும் தவப்புதல்வர்களை விட சிறந்த வாழ்க்கை அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிட்டு மீண்டும் மீண்டும் நல்லதொரு நல்ல மிகச்சிறந்த கருத்துக்களோடு நாளை உங்களை சந்திக்கிறேன் நண்பா. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. உங்களுக்காக இந்த மழை வாரமாக இருக்கிற சூழல் வந்து அழகாக இருக்குது. ஸோ அதைய வீடியோ ஒன்றில் காட்டிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.